திருப்போரூர் சித்தர் ஸ்ரீமத் சிதம்பர சுவாமிகள், அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் தவஞானி ஸ்ரீமத் சிதம்பர சுவாமிகள் அவங்க அருளிய இந்த நாலு வரி மந்திரத்தை இந்த மக்கள் சொல்லி வழிபாடு பண்ணிட்டு அப்புறம் ஒரு பத்து நிமிஷமோ இல்லை கால் மணி நேரமோ நம்ம அமைதியாக இருங்கன்னு சொல்லியிருந்தோம். அப்படி நிறையா மக்கள் வந்து அமைதியாக இருந்து அவங்க வந்து ஒரு தியான நிலையில இருக்காங்க. அவங்க மனசுல வந்து அவங்க அமைதியாக இருக்கிற நேரம் இந்த ஒரு மந்திரமும் தானா உச்சரிச்சுக்கிட்டே இருந்திருக்கு. இது என்கிட்ட ஏற்கனவே நிறைய சகோதரிகளும் என்கிட்ட சொன்னாங்க. இப்போ இந்த விஷ்ணு அவரும் அதே மாதிரி இந்த நான்கு வரி மந்திரத்தை சொல்லிட்டு அவர் கண்ணை மூடி அமைதியாக இருக்க சில இந்த நாலு வரி மந்திரம் உச்சரிச்சுக்கிட்டே இருந்திருக்கு. அப்போ இதெல்லாம் ஏன் நடக்கு அப்படின்னா, நம்ம திருப்போரூர் சித்தரையும் முருகரையும் நம்ம மனசுல உட்கார வச்சு நம்ம வழிபாடு பண்ணச்சுல நம்ம அமைதியா இருந்து தியானம் பண்றோம். அப்போ ஆட்டோமேட்டிக்காவே நம்ம மனசு வந்து இந்த மந்திரத்தை சொல்லி உச்சரிக்க ஆரம்பிக்கும். இது வந்து திருப்போரூர் சித்தர் அவங்க தான் அவங்க தான் மனசுல இருந்துட்டு இந்த மந்திரத்தையும் அவங்க உச்சரிக்காங்க. சித்தரையா தான் நம்ம மனசுல இருந்து உச்சரிக்காங்க. அதை வந்து நமக்கு வந்து வாட்ஸ்அப்ல பேசி அவர் வந்து நமக்கு இந்த தகவலை கொடுக்காங்க. ஏற்கனவே நிறைய மக்களும் நம்மகிட்ட சொல்லியிருந்தாங்க. இப்போ இவரும் சொல்றாங்க. அப்போ இவங்கெல்லாம் சொல்ல சொல்ல என்னன்னா, இதெல்லாம் வந்து நிஜம். இதை வந்து நம்ம எல்லா மக்களுக்கும் நம்ம கொடுத்தோம்னா அவங்களும் பலன் அடைவாங்க. அதனால தான் அவங்களும் சொல்றாங்க, இது எல்லா மக்களுக்கும் கொடுங்க, எங்க மனசை திரும்ப திரும்ப வருது, நீங்க அந்த எல்லா மக்களும் கொடுங்க, நம்ம எல்லாருமே ஒன்று சேர்ந்து ஒரு கூட்டு பிரார்த்தனையில தானே இருக்கோம். இப்போ இது எல்லாருமே சந்தோஷமா இருப்பாங்க, எல்லாருடைய வாழ்க்கையும் மாறும் அப்படின்னு அவங்களும் வந்து ரொம்ப ஆசையோட ஒரு தெய்வ நம்பிக்கையோட நமக்கு இந்த மந்திரத்தை வந்து அவங்க நமக்கு வந்து சொல்றாங்க. அப்போ நம்ம வந்து இதை வந்து கண்டிப்பா எல்லா மக்களும் பலனடைகிறதுக்கு நம்ம கொடுக்கணும். அதனாலதான் நம்ம இது இந்த மந்திரத்தை சொல்றோம். எல்லோரும் நம்பிக்கையோட அந்த நாலு வரி மந்திரத்தையும் சொல்லுங்க. இந்த மந்திரத்தை நம்ம தியான நிலையில இருக்க சொல்ல நீங்க சொல்லுங்க. நம்ம அன்னதானம் ஆரம்பிச்ச நாள்ல இருந்து நம்ம கூட பயணிச்சுக்கிட்டு இருக்கிற அரபு நாட்டில் வசிக்கும் திரு விஷ்ணு அவங்களும் ஆரம்பத்துல அதே மாதிரி தான் எல்லாரும் கேட்ட மாதிரி அவங்க அவங்களுக்கும் நம்ம சாமி படம் கொடுத்தோம். அந்த நாலு வரி மந்திரத்தை நம்ம அவங்களுக்கு சொன்னோம். ரொம்ப நம்பிக்கையா திருப்போரூர் சித்தரையும் முருகப்பெருமானையும் அவங்க நல்லா வழிபாடு பண்ணிட்டு வராங்க. அவங்க நல்ல ஒரு பயபக்தியான ஒரு குடும்பம். ஏன்னா ஒருத்தங்க நம்ம பேசுறதுலேருந்தே தெரிஞ்சிடும் அவங்களுடைய எளிமை, அவங்களுடைய பக்தி. இந்த நால்வரி மந்திரத்தை அவங்க தினமும் சொல்லிடுவாங்க, விளக்கேற்றி சொல்லிடுறாங்க. எந்த வேலை இருந்தாலும் அவங்க அந்த மந்திரத்தை சொல்லிடுவாங்க.
அப்படி சொல்லிட்டு இருக்க சிலதான் அவங்க மனசுல இப்போ அடிக்கடி இன்னொரு மந்திரமும் ஒன்று ஒழிச்சுக்கிட்டே இருந்திருக்கு. அப்போ அதை என்கிட்ட சொன்னாங்க. சொல்லிட்டு அந்த மந்திரத்தை எனக்கு அனுப்பி வச்சாங்க. அந்த மந்திரம் நான் இதில் கொடுத்தேன். ஓம் ஐம் க்ளீம் ஸ்ரீமத் சிதம்பர சுவாமிகள் நமோ நமக. இந்த மந்திரம் ஏற்கனவே இன்னும் ரெண்டு சகோதரியும் என்கிட்ட சொன்னாங்க. எங்களை அறியாமலே இந்த மந்திரம் வந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு அவங்களும் எழுதி அனுப்பியிருந்தாங்க. இப்போ கரெக்டாக இவங்களும் அந்த மாதிரி சொல்றாங்க. அப்போ இந்த மாதிரி நமக்கு ஒன்று வரச்சுல இது வந்து திருப்போரூர் சித்தர் தான் சொல்ல சொல்றாங்க அப்படிங்கிறது எனக்கு நல்லா தெரிஞ்சிட்டு. அப்போ ஐயாட்டையும் கேட்டோம், ஐயாவும் உத்தரவு கொடுத்துட்டாங்க. அதனால தான் நம்ம இந்த மந்திரத்தை வந்து நம்ம வெளியிடுறோம். ஏன்னா ஏற்கனவே இன்னும் ரெண்டு மக்களும் சொல்லியிருக்காங்க, இப்போ இவங்களும் சொல்றாங்க. அப்போ இதெல்லாம் வந்து இப்படி உண்மையான பக்தர்கள் அவங்க வந்து சொல்ல சில கட்டாயம் நம்ம ஐயாவை வேண்டிக்கிட்டு இந்த மந்திரத்தை வந்து எல்லா மக்களுக்கும் பலன் அடைகிறதுக்கு நம்ம கொடுத்து தான் ஆகணும். அது யாரா இருந்தாலும் உண்மையான பக்தி இருக்கிறவங்ககிட்ட ஐயா கட்டாயம் உடனே வந்துருவாங்க. அவங்களோட நம்பிக்கையான வழிபாடை பார்த்து ஐயாவே அவங்க கூடயே இருந்து அவங்ககிட்ட வந்து பேசுவாங்க. இது நிறைய மக்கள் வந்து அவங்களே சொல்றாங்க. அன்னைக்கெல்லாம் ஒரு அம்மா சொல்றாங்க, அதெல்லாம் வந்து உணர்ந்தாதான் ஏன் முடியும், சொன்னா புரியாது அப்படின்னு. அந்த அம்மா அவங்கெல்லாம் இப்போ ஒரு ஒரு மாசமா தான் வழிபாடு பண்றாங்க.
ஆனால் இதெல்லாம் எல்லாருக்குமே சொன்னால் நம்ப கூட மாட்டாங்க. அதெல்லாம் மனசார யார் புரிஞ்சுன்னு இருக்காங்களோ அவங்களுக்கு தான் அது தெரியும், அந்த அருமை தெரியும்னு சொல்லுவாங்கள்ல, அதுக்கு தான் அந்த அருமை, அவங்களுக்கு தான் அந்த அருமை தெரியும். எனக்கு அது அது வரைக்கும் எனக்கு ரொம்ப நம்மளுக்கு நம்மக்கிட்ட சாமி இருக்காருன்னு எனக்கு நிச்சயமாக தோணிடுச்சு. எனக்கு காலையும் சரி பண்ணி விடுவாரு, உங்களையும் நான் பார்ப்பேன், எனக்கு உங்களையும் பார்க்கணும், உங்கள்கிட்ட பேசணும். எனக்கு ஹஸ்பண்டும் அதான் சொல்கிறாரு, அவரை பார்க்கணும், கோவிலுக்கு போனால் அவரை பார்க்கணும் அப்படின்னு. கடவுள் எல்லாத்தையும் நிறைவேற்றி வைப்பாருன்னு நினைக்கிறேன். என் குழந்தைகள்லாம் வெளிநா வெளிநாட்டிலேருந்து வந்திருக்காங்க. நான் அவங்கள்ட்டலாம் எதுவுமே சொல்லலை. வீட்டில் என்னம்மா புதுசாக படம் இருக்குன்னாங்க. ஆமாம்மா நான் இவரை தான் கும்பிட்டுன்னு இருக்கேன். சரிம்மா உனக்கு என்ன இஷ்டமோ அதை பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அவங்கெல்லாம் சீரடி பாபா பக்தர்கள்.
அந்த அம்மா பேசுனதெல்லாம் நம்ம அன்னைக்கு யூடியூப்ல போட்டோம். அப்போ இதெல்லாம் வந்து நிஜம். அப்போ நம்ம வந்து ஐயாட்ட கேட்டோம். ஏன்னா ஐயா முன்னாடி நம்ம எல்லாமே இருந்து பேசுவோம். ஐயா முழு சம்மதம் தெரிவிச்சிட்டாங்க. தவம் பண்ணி ஐயாட்ட நல்லா வேண்டி இந்த ம இந்த மந்திரத்தை நம்ம மக்கள் எல்லாருக்கும் இன்னைக்கு நம்ம வந்து கொடுக்கோம். அதனால இந்த மந்திரத்தை எல்லாரும் சொல்லுங்க. அந்த மந்திரத்தை ஒரு மூணு தடவை சொல்றேன். ஓம் ஐம் க்ளீம் ஸ்ரீமத் சிதம்பர சுவாமிகள் நமோ நமக. ஓம் ஐம் க்ளீம் ஸ்ரீமத் சிதம்பர சுவாமிகள் நமோ நமக.
ஓம் ஐம் க்ளீம் ஸ்ரீமத் சிதம்பர சுவாமிகள் நமோ நமக. அதனால நாலு வரி மந்திரத்தையும் சொல்லுங்க, இந்த மந்திரத்தையும் அதோட சேர்த்து சொல்லுங்க. ஏன்னா இதை வந்து ஐயா நம்மளை சொல்ல சொல்றாங்க. அதனால இதை பார்க்குற எல்லா மக்களும் இந்த மந்திரத்தை சொல்லுங்க. நாலு வரி மந்திரத்தையும் சொல்லுங்க, இந்த மந்திரத்தையும் சொல்லுங்க. சொல்ல சொல்ல உங்களுடைய எல்லா விதமான துன்பங்களும் நீங்கி கண்டிப்பா உங்களுக்கு ஒரு மன அமைதியான வாழ்க்கை நூற்றுக்கு நூறு கிடைக்கும். வளமும் நலமும் பெற்று நீங்க சந்தோஷமா வாழ திருப்போரூர் சித்தரையும் முருகப்பெருமானையும் வேண்டி பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். குருவே துணை. முருகா சரணம்.
ஓம் தச்சத் குரு பரபிரஹ்மனே நமஹ. ஸ்ரீமத் சிதம்பர சுவாமிகள் திருவடி சரணம். ஓம் திருப்போரூர் கந்தசாமி.